அப்போஸ்தலர் நடவடிக்கை எடுங்க. ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. ரெண்டாவது அதிகாரம் எடுங்க. பெந்தகோஸ்தே என்னும் நாள், ஒன்னாம் வசனம். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடியிருந்தார்கள். சரிங்களா? அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதி சடிதே ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. வானத்திலிருந்து மகிமை நிரப்புது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒருவர் மேலும் அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அக்கினிமயமான நாவு வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் கையை தட்டி, இதான் என்ன தொட்ட வசனம். கர்த்தருடைய மகிமை நிரம்பும் போது அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, அடுத்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஆமேன். நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். கையை தட்டி. கூடியிருந்த எத்தனை பேர் தெரியுமா? நூத்தி இருபது பேர். ஆமேன். எத்தனை பேர்? நூத்தி இருபது பேர் கூடியிருந்தாங்க. அவர்கள் எல்லோரும் வெவ்வேறு பாஷைகளினாலே பேசத் தொடங்கினார்கள். கையை தட்டி. அதுக்கு பேர் தான் அந்நிய பாஷை. வெவ்வேறு பாஷை. நம்ம தமிழ்ல அந்நிய பாஷைன்றோம், நல்லா புரிஞ்சு விடணும். அந்நிய பாஷை தேவ ஆவியை பெற்ற எல்லாரும் பேசணும். பேசணும்னா இங்க பேசியிருக்காங்க, சரிங்களா? அப்போ வீடு முழுவதும் தேவ மகிமை நிரப்பிச்சுன்னா சொல்லுங்க, எல்லா ஆட்களும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது ஏசப்பா கூடயே இருந்து அவரோடு கூட ப சாப்பிட்டு தூங்கி படுத்து எந்திரிச்சவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட். அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே வெவ்வேறு பாஷைகளினாலே பேசத் தொடங்கினார்கள். வானத்துக்கு இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவபக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து, நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்நிய பாஷை பேசும்போது இதான் பிரச்சனை வரும். திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷைகளிலே அவர்கள் பேசுகிறதே அவரவர் கேட்டபடினாலே கலக்கமடைந்தார்கள். எல்லோரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவர் ஒருவர் பற்றி, இதோ பேசுகிற இவர்கள் எல்லோரும் கலிலேயர்கள் அல்லவா? இவங்க ஒரு கூட்டம், ஒரு குரூப்பு. இப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேசுகிறதை கேட்கிறதுமே இது எப்படி? ஆமேன். அப்போ பார்த்தரும் மேதரும் எலாமித்தரும் இப்படின்னு ஒரு நிறைய கூட்டம். ஆமா, பொந்து ஆசியா, பிரிகியா இப்படின்னு நிறைய, எகிப்து, பம்பிலியா எல்லாமே உள்ள கிடக்கு. இப்படிப்பட்ட ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. இன்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சேர்ந்த சுற்றி இருக்கிற எலியாவின் லீபியாவின் திசைகளிலே கூடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்கத்தவர்களும் கிரேக்கத்தாரும் அரேபியரும் ஆகிய, பாருங்க, ஒட்டுமொத்த எல்லாருமே இருக்கிறாங்க. நாம் நம்முடைய பாஷைகளிலே, அப அரேபியன் பாஷையிலெல்லாம் பேசியிருக்கிறாங்க, நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே. கையை தட்டி. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது உங்களுக்குள்ள இருந்து வர்றது.
அந்த பாஷை எல்லாருக்கும் புரியவே புரியாது. இப்போ பாருங்க, அதை தெரிஞ்சவங்க மட்டும் சொல்றாங்க, எங்க பாஷையில இவங்க அவங்க தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்களே எப்படி அப்படின்னு கலக்கம் அடைகிறாங்க. Okay, right. அடுத்து பாருங்க, மற்றவர்களோ சொல்லுங்க, மற்றவர்களோ ரொம்ப முக்கியம். மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். நீங்க எதை நம்ப போறீங்க? அந்நிய பாஷை பேசுறவங்க குடிச்சு வெறிச்சிட்டு குடிகார பையன் மாதிரி பேசுறாங்கிறத நம்ப போறீங்களா? இல்லை தேவனுடைய மகிமையை வேற பாஷையில பேசுறாங்க, நமக்கு அந்த பாஷை தெரியாதுன்னு ஒத்துக்கிற போறீங்களா? சொல்லுங்க. மற்றவர்களோ, மற்றவர்கள்னா யாரு? அந்த பாஷை தெரியாதவன், புரியுதுங்களா? ஆமா. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பைபிளில் தான் இருக்கு, நீங்க பைபிளை நம்புறவங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய ஆவி அவர்களை நிரம்பிச்சு, ஆவியானவர் அவர்களை நிரப்பினதும் அவர்கள் பற்பல பாஷைகளை, வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். ஆனா சுத்தி இருந்தவங்க என்ன சொன்னாங்க? மனுஷங்க என்ன சொன்னாங்க? குடிச்சிட்டு வெறிச்சிட்டு குடிகார பையன் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்கன்னாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ இன்னைக்கு அந்நிய பாஷை பேசுறத குடிச்சு வெறிச்சிட்டு உளறிட்டு இருக்கான்னு சொல்றவங்க யாரு? நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு நீ உண்மையிலே இன்னைக்கு ஆவியில நிரம்பி ஒருத்தர் அந்நிய பாஷை பேசுறாப்புலன்னா அவரை குடிச்சு வெறிச்சிட்டு பேசுற குடிகாரன் அப்படின்னு சொன்னா அவங்க யாரு? அதுல வாசிங்க. மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க யார்? இவங்களுக்கு பேர் என்ன பேரு? பரியாசக்காரர்கள். பரியாசம் பண்ணினார்கள், பரியாசக்காரர்கள். பரியாசம் பண்றவனுக்கு பேர் தான் என்ன பேரு? பரியாசக்காரர்கள். சரி, சங்கீதம் ஒண்ணு எடுங்க. ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெல்லோ இவங்க, புரியுதுங்களா? பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை. ஒன்னாவது ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் என்ன சொல்லுது? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரவே கூடாது. கையை தட்டி இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க. அந்நிய பாஷைய நம்பாதவங்களை விட்டுருங்க. அந்நிய பாஷை குறித்து பரியாசமா உங்களுக்கு தெரியாம பேசுறவங்க, தெரிஞ்சு பேசுறவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க கூட உட்காரவே கூடாதுன்னு நான் சொல்லலை, வசனம் சொல்லுது. ஆமா, சங்கீதம் தாவீது சொல்றார், பரியாசக்காரன் உட்கார்ற இடத்துல உட்காரவே கூடாது. நம்ம உட்கார்ந்ததுனால தான் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. நம்ம என்ன பண்ணிடுறோம்? அந்நிய பாஷை குறித்து தப்பா பேசுறவங்கிட்ட அப்படி பல்ல காட்டிட்டு ஆ மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக போயிட்டோம். இனி அப்படி இல்லை, காதுல கேட்ட உடனே கிளம்பிடும், நிற்கவே விடாது அந்த இடத்துல. அந்நிய பாஷை குறித்து மட்டமாக பேசுறவங்க கிட்ட பரியாசக்காரன் சார் அவங்க, கர்த்தரையே பரியாசம் பண்றேன், கர்த்தருடைய ஆவிக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிறேன், அவங்க கூட நமக்கு என்ன உறவு? ஆமா சொல்லுவாங்களே என்னது? ஆமா, ஆடு பகை குட்டி உறவான மாதிரி அவரு அவங்க நம்ம அப்பாவுடைய வல்லமையை நம்ப மாட்டாங்களாம், அவருடைய மகத்துவத்தை நம்ப மாட்டாங்களாம், மகிமையை நம்ப மாட்டாங்களாம். அவங்க கூட நமக்கு என்ன பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்கு. இவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெல்லோ. இவங்க உட்கார்ற இடத்துல உட்காரக்கூடாதான். அதனால ரொம்ப முக்கியம் ஆவியில நிரம்புறதும் அந்நிய பாஷை பேசுறதும். ஆவிக்குரியவர்கள் பண்ற ஆக்டிவிட்டிஸை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணா அவங்க செய்தியும் கேட்காதீங்க, அவங்களுடைய பிரசங்கத்தையும் பார்க்காதீங்க. அவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் யாராக இருந்தாலும் ஒரே வார்த்தை சொல்லிடணும், இப்படி ஆவிக்குரியவர்களை கிண்டல் பண்ணுறது எனக்கு செட் ஆகாது, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், உன்னோட உறவு வைக்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாதுன்னு கட் பண்ணிட்டு கிளம்பிடுங்க. ஆமேன். புரியுதுங்களா? உங்கள் கணவன் மனைவியாக இருந்தால் மட்டும் ஆமாம் பொறுமையோட தேவ சமூகத்தில் வச்சு ஜெபம் பண்ணுங்க. குடும்ப உறவுகளால் இருந்தால் ரொம்ப முக்கியம். தேவ சமூகத்தில் வச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் இப்போ கட் பண்ணிட்டான்ட்டு கிளம்பிடக்கூடாது ஒவ்வொருத்தரும். இதான் சாக்கு, என் மேலே பழிய போட்டு எப்போவோ நான் போகணும் தான் ரெடியாக இருக்கிறேன், நீ தந்துட்டீங்களே ஆன்சர், இதை சொல்லி கிளம்பிடுறேன். வருவோம் இல்லையா, அங்கேயும் விடமாட்டோம். குடும்பம் ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். அவங்க உட்கார இடத்துலே உட்காரக்கூடாது. புரியுதுங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் இது ஏசப்பா கூடவே இருந்தவங்க. சரிங்களா? இப்போ பத்தாவது அதிகாரம் எடுங்க. அது யூதர்கள், சரிங்களா? தேவ ஜனங்கள், தேவனை பாரம்பரியம் காலகாலமாக பின்பற்றின ஜனங்கள், இயேசுவோடு கூட ஊழியம் செய்தவர்கள், ஏசப்பா கூட தரிசித்து வாழ்ந்தவர்கள். அவங்கள நிரப்பினாரு. பற்பல பாஷைகள் பேசினாங்க. ஓகே, அந்நிய பாஷை பேசினாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை பத்து ஒன்று. இத்தாலிய பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாக கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்தில் இருந்தான். இவன் யாரு? புறஜாதி. ஆனா யார? தேவனுடைய மகத்துவத்தை கேட்டு தேவனை ஏற்றுக்கொண்டு இந்த மதம் மாறல, ஆமா தேவனை அறிந்து இந்த தேவனை ஆராதிக்கிற மனுஷனா மாறினான். புரியுதுங்களா? ஓகே, மார்க்கத்திலிருந்து மாறினான், மனசு மாறினான், மதம் மாறல, மனம் திரும்பினான். இவர்தான் தேவன் என்று அறிந்து கொண்டு இந்த தேவனை பின்பற்ற ஆரம்பிச்சான். ஓகே, அப்போ தேவனுக்கு பிரியமான காரியங்கள்லாம் செய்கிறாப்புல. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு சம்பவம் தெரியும், சமீபத்தில் நம்ம பார்த்தோம். இவனுடைய ஜெபத்தை கேட்டு தூதன் வந்து கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்டார், நீ அவன் நிறைய தர்மங்கள்லாம் செஞ்சு உதவியெல்லாம் பண்ணியிருக்கிறான், அதெல்லாம் கர்த்தர் பார்த்து பார்த்துருக்கிறாரு. சரி, நீ இப்போ ஒரு காரியம் செய்ய, நீ ஆள் அனுப்பி ஒரு தேவ மனுஷன் இருக்கிறார் பேதுருன்னு, அவரை உன் வீட்டுக்கு கூப்பிடு அப்படின்னதும் ரைட்டுன்னு இவன் ஆள் அனுப்பிட்டான். அங்கே அந்த தேவ மனுஷன் பேதுரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, அவனுக்கு ஒரு உவமையை காட்டி, புறஜாதிகள் இடத்துல போய் நீ ஊழியம் செய்யணும். மொத முறை மொத மொத புறஜாதிகள் இடத்துல போய் ஊழியம் செய்யறதுக்கு பேதுருவை தேவன் சொல்றார். அது யாருக்கும் தெரியாது, சபையார் யாருக்கும் தெரியாது. ஆவியானவர் பேதுருக்கு தரிசனமாக கொடுத்துட்டார். பேதுரு கர்த்தருடைய வார்த்தையை நம்பி சபையார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல, ரொம்ப முக்கியம். அப்போ நீ போ, சந்தேகப்படாம போன்றார். கையை தட்டி. கர்த்தருடைய ஆவியான சில நேரம் சொல்லும் போது நமக்கு சந்தேகம் வரும். கண்ட த உடனே டிசிஷன் எடுத்துடணும். கண்ணை மூடிட்டு ஓகே சொல்லிடணும். ஓகே ஆண்டவர் அப்படின்னு. ஓகே சரி. இப்போ பாருங்க, கிளம்புறாப்புல அசுத்தமாக இருக்க புசிக்கணும்னா அப்பொழுது தேவன் நான் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே என்று ரெண்டாம் தரம் சத்தம் அவனுக்கு உண்டாயிட்டு. புரியுதுங்களா? அவர் சுத்தமாக்கினதை நம்ம தீட்டுப்படுத்தக்கூடாது. அப்போ அவர் சொல்றதை கீழ்ப்படிஞ்சா எல்லாம் சுத்தமாகவே நடக்கும். ஓகே சரி. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிட்டு அவனுக்கு. அப்புறம்தான் அவன் நம்புறான். எத்தனை பேர் புரியுது? ஆமா. ஏன் அப்படின்னா மொத மொத ஒரு காரியத்தை செய்ய போறான், அதுக்கு அடையாளத்தை மேலும் மேலும் காட்டுறார். புரியுதுங்களா? ஓகே. அப்பொழுது பே பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில், இதோ கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட அந்த மனுஷங்க வந்துட்டாங்க வீட்டுக்கு. பேதுரு என்ன மறு வேண்டும் என்ற சீமோன் அங்கே தங்கியிருக்காங்க. இவங்க கேள்விப்பட்டவன் வந்த உடனே இப்போ பத்தொன்பது, பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னிடத்தில் தேடு உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். கையை தட்டி. சார் சார் இது எதுக்கு பிரசங்கம் பண்றேன்னா, நீங்களும் நானும் கும்புற தெய்வம் உயிரோடு இருக்கிறார். கையை தட்டி. உயிருள்ள தேவனை ஆராதிக்கிறோம், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். இந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப முக்கியம், கவனிச்சு வச்சுக்கோங்க. சொல்லுங்க, உயிரோடு இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் புரியுது? என்ன பேசுறாரா சார்? உயிரோடு இருக்கான்னு தானே அர்த்தம். ஆ, ரொம்ப முக்கியம். செத்து போன தாத்தா வந்து சொப்பனத்துல பேசுவார், அதை நம்பிடக்கூடாது. கத்தர் தர்ற சொப்பனம் வேற, தாத்தா வர்ற சொப்பனம் வேற. ரொம்ப முக்கியம். ஆமா. இப்போ ஒன்றுக்கும் சந்தேகப்படாம நீ அவர்களோடு போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னான். அப்பொழுது பேதுரு கொர்நேலியுனா தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட அந்த மனுஷரிடத்துல போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார். Okay right. இப்போ விஷயத்த சொல்றாங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே போறாங்க. யோ பேதுரு அங்கே போயிட்டாரு. போன உடனே கொர்நேலியுலாம் பணிவிடை செஞ்சு வரவேற்று அவனை அவன் சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டி வச்சிருக்கிறான். அவளும் அவன் சொந்தக்காரங்கள், உறவுக்காரர்கள், அவனுக்கு நெருக்கமானவர்கள் தான் கூட்டு வீடே நிரம்பி இருக்கு. அந்த நேரத்தில் பேதுரு போய் பிரச பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது பேதுரு முப்பத்தி நாலாவது வசனத்தில் இருக்கு, பேச தொடங்கி அவன் பட்சபாதம், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல அல்ல அப்படின்ட்டு பேசுறாப்புல. அப்போ நாற்பத்தி மூணு, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்றும் தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். அந்த இந்த வார்த்தைகளை பேதுரு பேசி கொண்டிருக்கையில், நல்ல கவனிங்க, வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி. சார் யார் சார் இவங்க? புறஜாதி சார், ஏசப்பா அறியாதவங்க, இது வரைக்கும் ஏசப்பா பத்தி தெரியாது. ஆனா கொர்நேலியுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு அவனே அரகுற, அவன் ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கிறான். கையை தட்டி, தீர்க்க தரிசனமா சொல்றேன், வீட்டுல சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டி வச்சிடணும். அவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டிய வேலை. நம்ம தேவனுடைய காரியத்தை பேச ஆரம்பிக்கணும். தேவ ஆவியானவர் அவர்களை நிரப்புவார், அவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள். இது ஒன்று இருக்கு. ஆமென். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்றேன். இதை வாஞ்சிங்க நம்ம மக்கள். ஆண்டவரே ஏன் எங்க வீட்லேயும் அப்படி நடக்கணும் அப்படின்ட்டு இந்த வார்த்தைகளை பேதுரு பேசி கொண்டிருக்கிற வசனத்தை கேட்டு யாவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும் ரொம்ப முக்கியம். ரெண்டு இருக்கு. அவர்கள் பல பல பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் இல்லை, பல பல பாஷைகள் பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும். ஆமா, பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்தாவியின் வரம் புறஜாதிகளிடத்திலும் பொழிந்திருக்க பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். கையை தட்டி. இதுக்கு பேர் என்னதான்? வரம். சாமி வரம் கொடுக்கிறது, புரியுதுங்களா? பரிசுத்த ஆவியின் வரத்துக்கு அடையாளம் என்னது? அந்நிய பாஷை. சரிங்களா? ஆமென். இப்போ நீங்க சொல்லுங்க, இவங்க புறஜாதி சார், வசனத்தை கேட்டு எல்லாருமே அந்நிய பாஷை பேசுறாங்க. எத்தனை பேர் புரியுது? நம்ம எவ்வளோக்குள்ள இருக்கிறோங்கிறது இப்போ புரிஞ்சுக்கோ. புரியுதுங்களா? நான் வேற இதை இதில் ரொம்ப கரெக்டாக இருக்கணுங்கிற பேரில் உங்களை அப்படியே வளர்த்தாச்சு இவ்வளோ நாள். இனி அப்படி விட போகிறது கிடையாது. யார் இடறி போனாலும் கவலையே கிடையாது, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆமை நாமே நாமே thank you. எந்த அளவுக்கு பேசுவீங்கன்னா நம்ம ஊழியத்தில் இருக்கிற எல்லாரும் தேவ ஆவியில் நிரப்பப்பட்டு ஆமென் அந்நிய பாஷையில் தேவனை மகிமைப்படுத்துறவர்களாக இருப்பீங்க.